நமஸ்த துரித ஸ்ரீகத்வாராசி பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவதம்போக்ஞேயம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे ஸ்வேதவராகக்கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவருஷே வரதக்கண்டே மேரோஹ தட்சிணதிக்பாரஸ்தே தண்டகாரண்யே சகுலதேசே சகாப்தே அஸ்மின் குரோதி வருடநாம சம்பத்தே விதியாருபதிதௌவாசரகே வாசரஸ்தே சுபவாசரயுத்தாயாம் சுபநக்ஷத்திர சுபயோக சுபங்கரண ஏவம் குணசகல விசேஷ விசேஷாயாம் अस्यां वर्तमानायाम् अष्टमी पूजाञ्च अर्चिमोचनकर्म करिष्ये। तदङ्गं कुम्भपूजां करिष्ये। भैरवर अष्टोत्तरनामाङ्गमध्य करिष्ये। ॐ महेश्वराय नमः। ॐ भैरवाय नमः। ॐ शिवाय नमः। ॐ महेश्वराय नमः। ॐ शम्भवे नमः। ॐ पिनाकिने नमः। ॐ शशिशेखराय नमः। ॐ वामदेवाय नमः। ॐ विरेवाचाय नमः। ॐ कवर्दिने नमः। ॐ खट्वायिने नमः। ॐ नीललोहिताय नमः। ॐ अम्बिकानाथाय नमः। ॐ विष्णुवल्लभाय नमः। ॐ शिवेभक्ताय नमः। ॐ जगदेश्वराय नमः। ॐ महेश्वराय नमः। ॐ सर्वेश्वराय नमः। ॐ साम्ब परमेश्वराय नमः। ॐ शङ्कराय नमः। ॐ शूलपाणये नमः। ॐ लोकेशाय नमः। ॐ भक्तवत्सलाय नमः। ॐ कैलासवासिन्यै नमः। ॐ गन्धर्जनाय नमः। ॐ अव्याय नमः। ॐ भूताय नमः। ॐ अध्यक्षाय नमः। ॐ द्विजप्रियाय नमः। ॐ गजिने नमः। ॐ चक्रिणे नमः। ॐ ஏகாம்பரநாத சுவாமே நமோ நம. பைரவாசனாய நமோ நம. அக்னிகால பைரவமூர்த்தயே நமோ நம. நானாவித பரிமள பத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் தேவதேவத்த மகாதேவதா சர்வமே அகிலாண்ட கோடி பிரமாண்டநாயக ஜே விஜே பவா மந்திரபுஷ்ப பிரியே மந்திரபுஷ்பம் அவதாரயா யோ வாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா அபம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யோ ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ரக்தஜ்வாலஜடாதரம் சதிதரம் ரக்தாங்கஜோ வயம் ஹஸ்தே சூலபாலவாதரமருகோம் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுரவாகனம் திருநயனம் ஆனந்தகோலாகலம் வந்தே பூதபிசாசநாதவடுகம் க்ஷேத்ரஸ்ய பாலம் சிவம். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் வாகர்த்த விபாவசம்பதோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதோ வைரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய மகேஸ்வராய நம. நானாவித பரிமள பத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஹரஹர நம பார்வதி பதயே. haraharamahadeva.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணிருவாளாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சதாசிவம் பஜாம்யகம். omnamashivaya. ஏகாம்பரேஸ்வராய நமோ நம. பைரவாகனாய நமோ நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சாந்தம் பத்மாஸ்தனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்த்ரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசுமபிதரம் தட்சிணாங்கே மகந்தம் நாகம் பாசஞ்ச கண்டனதிதம் சாங்குசம் வாமபாகே. ஓம் தன்மகேசாய வித்மகி தன்மகேசாய வித்மகி மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.